என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்றைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிடுங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, 3 மாதம் சேமிப்பில் என்னோடய தொழிலை வந்து நான் தொடங்கிட்டேன். அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிற மொமெண்ட்டாகவும் இந்த வீடியோ வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னோடய பட்ஜெட்டை செப்டம்பர் மாதம் எப்படி நான் க்ளோஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்ற விஷயங்களையும் நான் இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயமும், அக்டோபர் மந்தில் நான் வந்து ஒரு டெபிட்டை க்ளோஸ் பண்ண போகிறேன். அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறீங்களா? அப்போது சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். செப்டம்பர் மாதம் தொடக்கத்துலேயேவும் நான் வந்து ப்ரீ பட்ஜெட் போட்டிருந்தேன். எவ்வளோ வந்து இன்கமாக எடுத்துருக்கிறேன் அப்படின்னா 30,000க்கு தான் இந்த மாதத்தில் எல்லா செலவுகளையுமே சமாளிக்கணும். கிராசரி வாங்குறதுக்கான செலவு இருக்காது அப்படின்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அப்புறமா இன்னொரு விஷயமும், நான் வந்து செப்டம்பர் மிடில்லேயேவும் என்னோடய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லைவில் கூட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த மாதம் கம்ப்ளீட் ஆனால் தானே சேவிங்ஸ் எடுக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஷின் வரும். அதுக்காக நான் ஃபஸ்ட்டே ஷேர் பண்ணிடுறேன். மாதத்தோட ஃபஸ்ட்டேவும் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த மாதம் இவ்வளோக்கான நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி 5,000 அமௌண்ட்டை எடுத்து செப்பரேட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை மட்டும் தான் நான் செலவுக்காக வச்சுருந்தேன். அதுக்குள்ளே தான் நான் செலவு பண்ணியிருக்கேனா இல்லையா அப்படின்றத செக் பண்ணி தான் நான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா அமௌண்ட் எடுத்து ஆல்ரெடி யூஸ் பண்ணியாச்சு. எவ்வளோ பட்ஜெட்டில் என்னோட என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா குர்த்தி பிஸ்னஸ் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். சாரீ பிஸ்னஸ்க்கு நம்ம எப்படி வந்து வீடியோஸ் போட்டோமோ அதே மாதிரி இப்போ வந்து குர்த்தி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு வந்து குர்த்தி வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்பர் கொடுக்குறேன். குர்த்தி கலெக்ஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணும்போது அங்கேயுமேவும் உங்களுக்கான நம்பர் வந்து இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள், கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அதை பற்றி பேசும்போது இன்னும் நிறைய விஷயங்களையும் நம்ம வந்து பேசலாம். நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணும்போது ஒரு பிஸ்னஸ் வந்து நல்ல லெவலில் க்ரோத் பண்ண முடியும். அதை எப்படின்றத நான் கொஞ்சம் நேரத்தில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சொன்னேன் இல்லையா, என்னோட ஃபிக்ஸடு எக்ஸ்பென்சஸ், வேரியபிள் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டாக டிவைட் பண்ணிக்கிட்டேன்.
ஏற்கனவே பார்க்கலாம்.
ஃபிக்ஸடு எக்ஸ்பென்சஸ்க்காக 17,000 ரூபா கொடுத்துருக்கிறேன். வேரியபிள் எக்ஸ்பென்சஸ்க்காக எவ்வளோ அமௌண்ட்டுனா 13,000 ரூபா நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்கேன் அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. இதில் தான் நான் வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து கட் பண்ண போகிறேன் ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸில். இந்த அக்டோபர் மாதம் மட்டும் நான் பே பண்ண வேண்டியதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நவம்பர்லேருந்து நான் வந்து என்னோடய டோட்டலாகவேவும் என்னோடய பட்ஜெட்டில் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து இருக்கும். லாஸ்ட்டு 1 இயருக்கு முன்னாடி என்னோடய பட்ஜெட் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ரெகுலராக பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். நம்ம எப்போவுமேவும் கமிட்மெண்ட்டை கம்மி பண்ண கம்மி பண்ண தான் நம்மளோட சேவிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வரும். சேவிங்ஸ் அதிகமாக அதிகமாக தான் நம்மளோட கடன் இருந்துச்சுன்னா கடன் அடைக்க முடியும். கடனை அடைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பல்காக ஒரு சேவிங்ஸை நோக்கியும் நம்ம போக முடியும். சேவ் பண்ணால் மட்டும்தானே நம்ம ஃப்யூச்சருக்காக இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண முடியும். எல்லா விஷயங்களையும் ஒரு ப்ராப்பர் பிளானோட நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிக்கணும்.
ரீசெண்டாக வந்து நான் வந்து Budget Planning பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். அதை தான் இந்த இடத்துல வந்து நான் உதவின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறேன் இல்லையா? அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து என்னை அப்ரோச் பண்ணியிருந்தீங்க, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள், இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதில் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கிற 2 பட்ஜெட்டுக்கு வந்து நான் ஓனாக அவங்கக்கிட்ட எந்த ஒரு மணியுமே வாங்காமல் பட்ஜெட் மேக் பண்ணி கொடுத்து அந்த அமௌண்ட்டை என்னோட சேவிங்ஸாக நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் பார்த்த ஒர்க்குக்கான அமௌண்ட்டை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். நிறைய பேர் இதையுமே கேட்குறீங்க, நானே கடனில் இருக்கிறேன், என்கிட்ட போய் அமௌண்ட் கேட்கீங்களே அப்படின்னு கேட்குறது எனக்கு அது ஒரு பெரிய வருத்தமாக இருக்குது. எல்லாருக்குமேவும் பிரச்சனை இருக்க தான் செய்யும். அவங்கவுங்க அவங்கவுங்க பார்க்குறதுக்கான வேல்யூ வந்து நம்ம கொடுத்து தானே ஆகணும். நான் உங்ககிட்ட பெரிய பணம் எதுவுமே எதிர்பார்க்கலையே. இதே இது ஒரு ஃபினான்சியல் அட்வைசர் கிட்ட நீங்கள் போனீங்க அப்படின்னா எவ்வளோ பணம் வந்து எதிர்பார்ப்பாங்க. குறைஞ்சது 10,000லேருந்து அதுக்கு அதிகமாக தான் ஒரு பிளானிங் பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸை வச்சு நான் உங்ககிட்ட மினிமமாக சார்ஜ் பண்ணுற அமௌண்ட்டு 500 மட்டும்தான். அதை அக்செப்ட் பண்ணிட்டு பண்ணுறவங்க எத்தனையோ பேர். ஆனால் புரிதலே இல்லாமல் இப்படி கொஷின் கேட்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ப்ளீஸ் இனிமேல் இந்த கொஷினை வந்து கேட்காதீங்க. உங்களோட கடனை க்ளோஸ் பண்ணுறதுக்கு நான் வந்து வழி சொல்கிறேன். உங்கள் பட்ஜெட்டை எப்படி வந்து ப்ராப்பராக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதுக்கும் நான் வந்து பிளான் சொல்கிறேன். அப்போது எனக்கு நீங்கள் கொடுக்குற இந்த சின்ன அமௌண்ட்டு வந்து நான் வந்து வீட்டில் தான் இருக்கிறேன், உங்களுக்கே தெரியும். என்னால் முடிஞ்ச ஏதோ ஒரு இன்கம்மாக நான் வந்து உருவாக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து நான் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படி கேட்குறது எனக்கு கஷ்டமாக இருக்குது. பேயபிள் சர்வீஸ் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். அதை தெரிஞ்சு பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
எக்ஸ்பென்சஸ்.
மட்டும் பார்த்துடலாம். வேரியபிள் எக்ஸ்பென்சஸ்க்கு நான் எப்படி செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்றத பொறுத்து நம்ம வந்து வேரியபிள் எக்ஸ்பென்சஸை வந்து ரிவீல் பண்ணலாம். கரண்ட் பில் வந்து 2000 ரூபாய் கொடுத்துருந்தேன். 1600 ரூபாய் தான் எனக்கான பில்லாக வந்திருக்கு. இதையுமே நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, ஃப்ரீ கரண்ட் இருக்குது, ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. இப்போ எனக்கு வந்து ட்ரை பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இல்லை. 2 மந்த்தில் வந்து இந்த வீட்டுக்கான அக்ரிமெண்ட் வந்து க்ளோஸ் ஆகுது. அப்போ நான் வந்து வேறு வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. மொபைல் பில்லுக்காக 2000 ரூபாய் கொடுத்துருக்குறேன். 1950 ரூபா வந்து பில் வந்திருக்கு. ஒய்ஃபை வந்து இன்னும் எடுக்கலை. நெக்ஸ்ட்டு நான் சொன்னேன் இல்லையா, 2 மந்த்துக்கு அப்புறமா அந்த வீட்டுக்கு போகிறோம், அதுக்கப்புறமா வந்து ஒய்ஃபை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. சீட்டுக்காக நான் வந்து 5000 ரூபாய் கட்டணும். கட்டின பணம் வந்து 4920 ரூபா. நான் வந்து எப்போவுமே ரவுண்டாக வந்து பண்ணிடுவேன். அது போக பேலன்ஸாக இருக்கிற அமௌண்ட்டை அப்படியே என்னோடய சேவிங்ஸில் ஆட் பண்ணுற மாதிரி வச்சுக்குவேன். இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த மாதம் நான் 1000 ரூபாய் கொடுக்க வேண்டியது கொடுத்தாச்சு. மகளிர் குழுக்காக நான் 1000 ரூபாய் கட்ட வேண்டிய 6000 ரூபாய்க்கு வந்து கட்டணும் மாதம் மாதம், அதையுமேவும் கட்டி முடிச்சாச்சு. இதை தான் வந்து நான் இந்த மாதம் வந்து க்ளோஸ் பண்ண போகிறேன் அக்டோபர் மாதத்தில். இதில் நான் கட்ட வேண்டிய பணம் கிட்டத்தட்ட 60 to 65 இருக்குது. நான் கட்டி முடிச்சதுக்கப்புறமா எவ்வளோ அமௌண்ட்டை வந்து நான் கட்டியிருக்கிறேன் அப்படின்னு எல்லா டீட்டெயிலுமே நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன்.
மகளிர் குழுனா என்ன, எப்படி வந்து அமௌண்ட் எடுக்கணும், எந்த மாதிரியான ப்ராசஸில் வந்து அமௌண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு ஃபுல் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அதை பற்றி என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், எப்போ நான் ஜாயின் ஆனேன் அப்படின்னா 2019 தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜாயின் ஆனோம். அடுத்து கோவிட் ஆச்சு. எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லோன் வந்ததேவும் 2021 தான். அப்போ இருந்து கொஞ்சம் கொஞ்சமாகவும் லோன் அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி லாஸ்ட்டாக லோன் வந்த அமௌண்ட்டு வந்து 90,900 ரூபாய். எதுக்காக அப்படின்னா எங்களோட சங்கமில் வந்து எங்களோட குழுவில் வந்து 11 பேர் இருக்கிறோம். அதனால் ஆளுக்கு 1 லட்சம் அப்படின்றத டிவைட் பண்ணி 90,900 ரூபாய் வந்து கொடுத்துருக்குறாங்க. நான் இது ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மோட்டிவோட நம்ம வந்து இந்த கேட்டகரியை என்னோடய பட்ஜெட்டில் நான் புதுசாக கொண்டு வந்திருக்கிறேன். அதுக்கு நான் 1000 ரூபாய் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். இதில் நான் வந்து 2 பேருக்கு நான் ஃப்ரீயாக Budget Planning பண்ணி கொடுத்துட்டு அந்த அமௌண்ட்டை வந்து என்னோடய சேவிங்ஸாக நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ டோட்டலாக என்னோடய ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ் இருக்கு இல்லையா, இதில் நான் சேவ் பண்ண அமௌண்ட்டு எவ்வளோ அப்படின்னா 450 ரூபா தான். 1000 ரூபா வந்து நான் ஏர்ன் பண்ண அமௌண்ட்டு இன்கமாக தான் திரும்பி ரிட்டர்ன் போகும். ஸோ ஓகே, எப்படினாலும் நம்ம சேவிங்ஸில் தான் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்றதுனால 1450 ரூபா அப்படின்னு போட்டிருக்கிறேன். இப்போ என்னோடய கலெக்ஷன்ஸை பார்த்துடலாம். பார்த்ததுக்கப்புறமா நம்ம வேரியபிள் எக்ஸ்பென்சஸ் ரிவீல் பண்ணிவிட்டு எவ்வளோ அமௌண்ட் வந்து சேர்த்துருக்கிறேன், ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் வந்து சேர்ந்துச்சு, எப்படி வந்து என்னோடய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்றத உங்க கூட வந்து நான் ஷேர் பண்ணுறேன்.
ஒரு ட்ரெஸ் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, அதோட லைஃப் எவ்வளோ நாள் வந்து வரும் அப்படின்றத பொறுத்து தான் நம்ம வந்து அந்த ட்ரெஸ்ஸை வந்து செலக்ட் பண்ணணும். அப்படி தான் நான் வந்து இந்த ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த ட்ரெஸ் மட்டும் இல்லை, நான் வந்து எடுத்துகிட்டு வந்த ஒவ்வொரு ட்ரெஸ்ஸஸ்மேவும் அப்படி மட்டும்தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். நான் வியர் பண்ணேன் அப்படின்னா எப்படி பண்ணுவேன் அப்படின்றது மட்டும்தான். உங்களுக்கே தெரியும், நான் வந்து அதிகமாக வந்து ட்ரெஸ்ஸஸ் எடுக்க மாட்டேன். அப்படி எடுத்திருந்தாலும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருப்பேன்ல, அதை வச்சு உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். எல்லாமேவும் நம்ம ஓப்பனாக இருக்கணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். எல்லாமேவும் பிராண்டட் குர்த்திஸ் மட்டும்தான் எடுத்திருக்கிறேன். மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எல்லாத்தோட மெஷர்மெண்ட்டுமேவும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வாங்கலை அப்படின்னாலும் பரவாயில்ல, எனக்கு கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா பெரிய ஹாப்பினஸ் வந்து இருக்கும். ஓகே, நம்ம வந்து எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸை தான் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ் வந்து இருக்கும் இல்லையா, இதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயமேவும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்றத, நம்ம எல்லாரும் சேர்ந்து சம்பாதிக்கணும் அப்படின்றது தான் என்னோட மோட்டிவ். அதுக்காக என்னால் முடிஞ்ச இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டை வச்சு நான் வந்து இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கே தெரியும் நம்ம பண்ணோம் அப்படின்னா எப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குற ஒரு பிஸ்னஸாக வந்து இதை மாற்றணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்பீங்க, கேட்டிருக்கிறீங்க. கமெண்ட் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். சாரீ பிஸ்னஸ்க்கு நான் எப்போ வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன், கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கூட இப்போ வரைக்கும் அந்த வீடியோஸ்க்கு மட்டும் அவ்வளோ கமெண்ட்ஸ் வரும், அவ்வளோ வியூஸ் வந்து ஒரு நாளைக்கு 10 பேராவது அந்த வீடியோ வந்து பார்த்துருவாங்க. எதுக்காக வந்து பார்க்குறாங்க? ஏதோ ஒரு ஏர்னிங் வந்து நான் பண்ணணும் அப்படின்ற அந்த ஆசையில் தானே பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கான அமௌண்ட் வந்து என்கிட்ட இல்லை, அதனால் ஸ்டார்ட் பண்ண முடியாமையும் சில பேர் இருப்பாங்க. எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுனே தெரியாமையும் சில பேர் இருப்பாங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்ற புரிதல் இல்லாமையும் இருப்பாங்க. எல்லாருக்குமேவும் நம்ம சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்மளோட இந்த குர்த்தி பிஸ்னஸ்க்கு என்ன பேர் வச்சுருப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ தெரிஞ்சிச்சுன்னா கெஸ் பண்ணுங்கள். நான் வீடியோவோட எண்டிங்கில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னால் இப்போதைக்கு 15 டேஸ் ஒன்ஸ் தான் கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ண முடியும். ஏன்னா என்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டு அதுக்கப்புறமா என்னோடய கலெக்ஷன்ஸ் வந்து ரொட்டேஷன் ஆகிற விதத்தில் தான் இருக்குது. இப்போது ஒரே நாளில் இதை சேலாச்சு அப்படின்னா அடுத்தடுத்து வந்து நான் கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்க முடியும். என்ன இருந்தாலும் நம்மளால் என்ன முடியும் அப்படின்றதும் ஒன்று இருக்குது. எல்லாரும் அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க அப்படின்னு யோசித்து நம்ம பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளோட பிஸ்னஸ் நம்ம கையில் இருக்காது. இப்போது ஃபஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, இந்த குர்த்திஸ் எல்லாமேவும் உங்களுக்காக நான் வந்து ஒரு 7 டேஸ் ஆஃபர் கொடுக்குறேன். சைடு ஓப்பன் குர்த்திஸ் எல்லாமேவும் பை 3 எடுத்தீங்க அப்படின்னா 999 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நான் வந்து பண்ணி கொடுக்குறேன். என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வாங்கணும்னு நினைப்பீங்க, ஆனால் பிராண்டட் ரொம்ப ப்ரைஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? எனக்கு என்ன மார்ஜினோ அதுலேருந்து நான் மினிமம் மார்ஜின் செட் பண்ணி தான் நான் உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் ஆட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்னோடய மோட்டிவ் நான் சொன்னேன் இல்லையா, நம்மளோட கலெக்ஷன்ஸ் வந்து மூவ் ஆகிக்கிட்டே இருக்கணும். அப்படி மூவ் ஆக மூவ் ஆக தான் அடுத்தடுத்த அப்டேட் வந்து போய்கிட்டே இருக்க முடியும். எனக்கு பெரிய லாபம் அப்படின்றதெல்லாம் தேவை கிடையாது. இப்போது தீபாவளிக்கு எல்லாருமேவும் ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு வந்து இருக்கும். ஆனால் இந்த குர்த்தியெல்லாம் பாருங்களேன், இந்த குர்த்தியோட ப்ரைஸ் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணுங்களேன். இது ஒரு செமி அம்பர்லா குர்த்தி தான். இதோட ஹைட்டுமேவும் கிட்டத்தட்ட 44 இருக்குது. அப்போது ஒரு லாங் குர்த்தி மாதிரி தானே. இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஃபாயில் பிரிண்ட் குர்த்தி தான். இதோட ப்ரைஸ் நீங்கள் வெளியில் போய் செக் பண்ணீங்க அப்படின்னா 600 650 இருக்கும். ஆனால் நம்மளோட ப்ரைஸ் என்னன்னு தெரியுமா? 450 ப்ளஸ் ஷிப்பிங் வந்து 30 ருபீஸ். எபோவ் 500 எடுத்தீங்க அப்படின்னா என்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுக்க முடியும். இது ஒரு லாங் அம்பர்லா குர்த்தி. இது நான் எடுத்திருக்கிற எல்லா குர்த்தியுமேவும் சாஃப்ட்னஸ் வந்து அவ்வளோ இருக்குது. இது வந்து மிரர் கிடையாது, பிளாஸ்டிக் மிரர். பிளாஸ்டிக் மிரராக இருந்தாலும் அதோட குவாலிட்டியை வந்து சொல்லவே வேண்டாம், அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த ரெண்டு லாங் அம்பர்லா குர்த்தி ப்ரைஸ் வந்து 700 ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுக்குறேன். இந்த குர்த்திக்கு வந்து ஹிப் பெல்ட்டும் அட்டாச்சாக வருது. இது வந்து ஒரு ஹெவி ரேயான் குர்த்தி.
பிளாக் லவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த குர்த்தி வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரெண்டு குர்த்தியோட லென்த்தும் எவ்வளோ இருக்குன்னு தெரியுமா? 49+ தான் இருக்குது. அப்போது எவ்வளோ ஒரு லாங் குர்த்தி அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. இவ்வளோ பெரிய லாங் குர்த்தி யாராச்சும் 700 ப்ரைஸில் வந்து கொடுத்துருக்குறாங்களா? நீங்கள் தான் சொல்லணும் ப்ரைஸஸ் ரீசனபிளாக இருக்கா அப்படின்னு சொல்லி. ரீசெல்லர்ஸ்க்கான குரூப்புமேவும் நான் க்ரியேட் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு சேல் பண்ணணும், ரீசெல்லிங் பண்ணணும் அப்படின்ற ஆசை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமேவும் என்னால் அப்டேட் கொடுக்க முடியும் அப்படின்னு என்னால் வந்து இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் 15 டேஸ்க்கு ஒன்ஸ் தான் என்னோடய கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிக்கிற சுச்சுவேஷன் வந்து இப்போதைக்கு இருக்குது. போக போக நம்ம எல்லாரும் சேர்ந்து தொடர்ந்து நம்ம உழைக்கும் போது நம்ம அந்த இடத்துக்கு வந்து சீக்கிரமாக அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கு நம்ம சேனலில் இருக்கிற நிறைய பேரையும் நான் வந்து ஒரு தொழில் முனைவோராக மாற்றணும் அப்படின்ற ஆசை வந்து எனக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. ஏதோ ஒன்று உங்களை வச்சு நான் கண்டிப்பாக பண்ணுவேன் பண்ணுவேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன் இல்லையா, அந்த பாயிண்ட் வந்து வந்துருச்சு. உங்களுக்கு ஜாயின் ஆகணும் அப்படின்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா பண்ணுங்கள். டெய்லியும் வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்து மூவ் ஆகிருக்கு, என்ன பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். நீங்களுமேவும் ஐடியாஸ் கொடுங்க. அப்படி ஐடியாஸ் கொடுக்குறத வச்சு நம்மளோட பிஸ்னஸை அடுத்தடுத்து க்ரோத்தை நோக்கி எடுத்துகிட்டு போகலாம். இது வந்து என்னோட பிஸ்னஸாக நான் வந்து பார்க்கல, நம்மளோட பிஸ்னஸாக நான் வந்து பார்த்து தான் எல்லா விஷயங்களையும் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ண முடியுமோ அத்தனை பேருக்கும் பண்ணணும். ஆனால் அந்த அந்த பாயிண்ட் வந்து இப்போது எல்லாருமே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அவங்கவுங்க கலெக்ஷன்ஸை வந்து கொடுக்கும்போது அங்கே குவாலிட்டியில் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் வந்துடும். அப்போது நம்மளோட நேம் அப்படின்ற ஒன்று வந்து ஃபாயில் ஆயிரும். அதுக்காக தான் அதை செலக்ட் பண்ணிட்டு வர்ற இடத்துல நான் இருக்கிறேன். சேல் பண்ணுற இடத்துல நம்ம எல்லாரும் சேர்ந்து சேல் பண்ணுவோம் அப்படின்னு என்னோட யோசனை. உங்களுக்கு வந்து என்ன தோணுதோ அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நான் வந்து வாட்ஸ்அப் நம்பரே கொடுத்துட்டேன், பர்சனலாக சொல்லணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், நோ ப்ராப்ளம். ஓகே, இப்போ வந்து என்னோடய வேரியபிள் எக்ஸ்பென்சஸை வந்து செக் பண்ணி பார்த்துடலாமா? டெய்லியும் நான் வாங்கின செலவுகளை வந்து எல்லாமே எழுதியிருக்கிறேன் பார்த்தீங்களா? மேக்ஸிமம் நான் வந்து சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டே அமௌண்ட்டை வந்து எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை வச்சு தான் நம்ம வந்து செலவு பண்ணோம் அப்படின்னு சொல்லி, அதனாலேயேவும் என்னோட நிறையா வந்து டேட்ஸில் வந்து பிளாங்க் தான் பண்ணியிருப்பேன். பால் வாங்க வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் அன்னைக்கு மில்காச்சும் இருக்கும், இல்லாட்டி அன்னைக்கு அது கூடவே இல்லாமல் தான் இருக்குது. நான் வந்து இன்னும் பால் வந்து போட சொல்லலை. அதனாலேயேவும் சரி நம்மளும் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்றதுனால தான் நான் அதையுமே பண்ணலை. அதுக்காச்சும் நம்ம வந்து வெளியில் போகோம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டே விட்டு ஒன் டே நான் போய் வந்து பால் வாங்கிக்கிட்டு இருக்கிறேன். நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் இங்கே ஸ்ராவணி மாதம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டு கொஞ்ச நாளாகவேவும் நான்வெஜ் வந்து இங்கே கிடைக்கல. அதனால போன மாதம் ஃபுல்லுமேவும் நாங்கள் வாங்கலை. லாஸ்ட்டு சண்டே தான், இந்த சண்டே தான் வந்து நான்வெஜ் வாங்கினோம். வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி. இங்கே எனக்கு பெங்களூர் வந்ததுக்கப்புறமா ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தங்க ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு நான் அவங்கக்கிட்ட ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து வீட்டுக்கு லஞ்சுக்கு நாங்கள் வந்து கூப்பிட்ருந்தோம். அவங்களுக்கு எங்களுக்குன்னு எல்லாத்துக்குமே சேர்த்து அன்றைக்கி தான் வந்து இந்த மாதத்துக்கான நான்வெஜ் வந்து பண்ணியிருக்கு.
2 தடவை அதனால் ஹோட்டலில் ஃபுட்டு வந்து எடுத்துக்கிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் கிராசரிக்காக நான் எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இது வந்து அப்பப்போ நான் எனக்கு தேவையாக இருந்ததை மட்டும்தான் நான் வந்து வாங்கியிருக்கிறேன். அப்படி வாங்கினது மட்டும் 1794 ரூபா ப்ளஸ் ஒரு 46 ரூபா. இது வந்து புக்கு ஒன்று வாங்கணும், இவங்க 2 பேருக்கும் ஆக்டிவிட்டி கொடுப்போம், எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதையாச்சும் பண்ணுறாங்களான்னு செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வாங்கி கொடுத்தோம். இதுக்காக 1840 ரூபா. வெஜ் அண்ட் ஃப்ரூட்ஸ்க்காக 2638 ரூபா. ஸ்நாக்ஸுக்காக 1248 ரூபா. என்னால் வந்து ரீசெண்டாக ரெகுலராக வந்து வீடியோ போட முடியலை. அதுக்காக தான் நான் வந்து ஷார்ட்ஸ் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். என்னோடய ஷார்ட்ஸை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தெரியும், நான் ரெகுலராக ஒரே மாதிரியான வெஜிடபிளுமே இருக்காது, ஆனால் எல்லா விதமான வெஜிடபிளுமேவும் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். என்னோடய குக்கிங் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஒரு குழம்பு ஒரு காய் அப்படின்னு இருக்கும். இல்லை அந்த குழம்புலையே நம்ம காய் போட்டு சமைச்சோம் அப்படின்னா காய் வந்து இருக்காது செப்பரேட்டாக. இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து எப்போவுமே வச்சுக்குவோம். மேரேஜ் ஆன டைம்லேருந்து இப்போ வரைக்கும் இப்படி தான் வந்து ரொட்டீனாக போய்கிட்டு இருக்குது. ஒரு காய் ஒரு குழம்பு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் சமைக்கிறோம் அப்படின்னா அதை அப்பயே வந்து ஃபினிஷ் பண்ணிடணும். வச்சு வச்சு சாப்பிட்ற பழக்கம் வந்து எங்களுக்கு கிடையாது. இதுதான் ஒரு மெயினாக வந்து நான் பார்க்குறேன். இப்போ நான் 2, 3 வந்து ஒரு நாளைக்கு பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க, அது வந்து பேலன்ஸ் ஆயிரும். அப்படி பேலன்ஸ் ஆகும்போது நான் அடுத்த நாளைக்கும் அதை தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன சாப்பிடுவோம், நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு என்ன சமைச்சா பிடிக்கும் அப்படின்றது தெரியும் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். மில்கை பொறுத்த வரைக்கும் 950 ப்ளஸ் இது வந்து எக்கோட இதையும் ஆட் பண்ணியிருக்கிறேன் 172 ரூபா, 1122 ரூபா வந்து ஆயிருக்கு. ரைஸ் வந்து நான் கிராசரியோட ஆட் பண்ணிட்டேன் ரைஸ், அதனால் இது வந்து ரைஸ்க்கான அமௌண்ட்டை அப்படியே பிளாங்க் பண்ணிட்டேன். ஹோட்டல் ஃபுட்டுக்கான அமௌண்ட் வந்து 1790 ரூபா, நான்வெஜ்ஜுக்காக 850. இது ரெண்டையும் வந்து நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். நான் வந்து பட்ஜெட் போடும்போதே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இங்கேருந்து அமௌண்ட் இங்கே கொடுக்குறது, இதுலேருந்து அமௌண்ட் இதில் கொடுக்குறதுக்கும் எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது வேரியபிள் எக்ஸ்பென்சஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? கிராசரிக்காக நான் கொடுத்த அமௌண்ட் 2500 ரூபா. ஆனால் நான் யூஸ் பண்ணது 1840 ரூபா. வெஜ் அண்ட் ஃப்ரூட்ஸ்க்கு 4000 கொடுத்துருக்குறேன், யூஸ் பண்ணது 2638 ரூபா. ஸ்நாக்ஸ்க்காக 1500 ரூபா, 1248 ரூபா. மில்க் அண்ட் வெஜ்ஜுக்காக 900 ரூபா. இதுதான் எனக்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடமாக இருந்துச்சு. ஓகே, வேறு ஆப்ஷன் கிடையாது. இது நான் வந்து ஷார்ட்ஸ்லையுமே சொல்லியிருந்தேன். 34 ருபீஸ் நான் பால் வாங்குறதுக்கும் 24 ருபீஸ் பால் வாங்குறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. நான் வந்து சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நான் சேஞ்ச் பண்ணேன் அப்படின்னா நெக்ஸ்ட் மந்தில் எனக்கு நல்லாவே குறைஞ்சிரும். ரைஸ்க்கான அமௌண்ட்டை அப்படியே வந்து எடுத்து வச்சாச்சு.
ஹோட்டல் ஃபுட்டு வந்து 1500 ரூபா கொடுத்துருக்குறேன். 1790 ரூபா வந்து வந்திருக்கு. நான்வெஜ்ஜுக்காக 2000 ரூபா கொடுத்துருக்குறேன். 850 ரூபா யூஸ் பண்ணியிருக்கிறேன். டோட்டலாக நான் கொடுத்த அமௌண்ட் 13,000 ரூபா. நான் யூஸ் பண்ணது 9488 ரூபா. அப்போ எனக்கு மிச்சமான அமௌண்ட் வந்து 3512 ரூபா. இப்போது இங்கே எனக்கு மிச்சமாக இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் சேர்த்து நான் கால்குலேஷன் பண்ணேன் அப்படின்னா 5042 ரூபா. இப்போ என்னோடய பிஸ்னஸை நான் என்ன அமௌண்ட்டுக்கு வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்கள்? நான் வந்து டோட்டலாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்த ப்ரைஸ் வந்து 15,000 ரூபா. நான் வந்து சேர்த்துருந்த அமௌண்ட்டு 15,320 ரூபா. ஜூலை மாதத்துலேருந்து என்னோடய சேவிங்ஸை நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து வச்சு தான் என்னால் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண முடிஞ்சிச்சு. ஒவ்வொரு தடவையும் நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பணம் சேர்ப்பேன். அது ஏதோ ஒரு விதத்தில் வந்து டைவெர்ட் ஆகி போய்கிட்டே இருக்கும். ஆனால் எனக்கு வந்து அந்த ஆசை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னோடய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக தான் நான் இப்போ ஃபஸ்ட்டு சேமிக்கவே ஆரம்பித்தேன். இதே மாதிரி தான் எல்லாருக்கும் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களோட ஆசைக்காக நீங்கள் மட்டும்தான் கஷ்டப்பட்டாகணும், நீங்கள் மட்டும்தான் சேமிச்சாகணும். ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சாக்ரிஃபிகேஷன் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம ஆசைப்பட்ட ஒரு விஷயம் வந்து கிடைக்கும். அப்படி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து என்ன நேம் வைக்கலாம் அப்படின்னு உங்ககிட்ட வந்து கேட்டிருந்தேன். என்ன நேம் தெரியுமா? GURUFashion அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறேன். ஓகேவா? நம்மளோட சேனல் பேர் வந்து Gurusamy Ponnu. இதுலேருந்து அப்பாவோட பேரில் இருக்கிற குருவை மட்டும் எடுத்து GURUFashion அப்படின்னு செட் பண்ணியிருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஓகேவா இருந்துச்சு. எதை பற்றியுமே நான் யோசிக்கலை, அப்பாவோட பேர்லையே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி. நம்மளோட சேனல்லையேவும் நம்மளோட குர்த்திஸ்க்கான கலெக்ஷனையும் அப்டேட் பண்ணுவா. இல்லை அப்படின்னா தனியாக சேனல் ஓப்பன் பண்ணிக்கலாமா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா டிஸ்டர்ப் ஆக வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு சில பேருக்கு தோணும், சில பேருக்கு வந்து இதுலேயே போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு தோணும். இதுக்காக இந்த கொஷினையும் உங்ககிட்ட வந்து வைக்கிறேன். இன்றைக்கி நிறைய கொஷினை வந்து நான் கேட்டிருக்கிறேன் உங்ககிட்ட. முடிஞ்ச அளவு வந்து நான் கேட்ட என்னோட குழப்பத்துக்கான பதிலை வந்து நீங்கள் கொடுங்க. அப்புறம் இன்னொரு விஷயமேவும் இருக்குது. ரீசன்ட் டேஸாக ஒரு 10 டேஸாக வந்து எக்ஸாம் போய்கிட்டு இருந்துச்சு பாப்பாக்கும் தம்பிக்கும். அதனால் ஹாஃப் டே தான் அவங்க ஸ்கூல் போய்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஃபுல் டேவுமே லீவ் தான். அதனால நான் மார்னிங் சமைச்சு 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 அப்படின்னு தான் போய்கிட்டே இருக்குது. என்னால் அதனால தான் வீடியோஸ் வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வர முடியல. எனக்கு எடுக்கிற டயத்தில் நான் வந்து எப்படியும் உங்களுக்காக வந்து மேக்ஸிமம் நான் வீடியோ எடுத்துகிட்டு வர்றதுக்கு வந்து பிளான் பண்ணுறேன். ஒன் டே விட்டு ஒன் டேவாச்சு உங்களுக்கு ரெகுலராக நம்மளோட டைமிங்க்கு நான் வீடியோ கொடுக்குறேன். பாய். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தீபாவளிக்கான எக்ஸ்பென்சஸை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த மாதத்துக்கான மணி சேவிங் பிளானை வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்புறமா இன்னொரு விஷயம், நியூ இயர் வரப்போகுது இல்லையா, நியூ இயருக்கான மணி சேவிங் சேலஞ்சையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். நியூ இயருக்கு எல்லாருமே ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த புதுசாக பண்ணணும் அப்படின்னு நினைப்போம்ல, அதுக்காகவும் நம்ம சேமிக்க ஆரம்பிக்கலாம். இந்த ரெண்டு மணி சேவிங் சேலஞ்சையும் நான் சீக்கிரமாக உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.